எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி பத்து. Y square equal to two x cube என்கிற வளைவரையினை வரைக. தீர்வு. ஒன்று. சார்பகம். வளைவரையின் சமன்பாட்டில் x greater than or equal to zero என பிரதியிடும்போது y ற்கு மெய்மதிப்பு கிடைக்கின்றது. X less than zero எனும்போது y equal to root of குறை எண் கற்பனையாகும். எனவே சார்பகம் x greater than or equal to zero. இரண்டு. நீட்டிப்பு. சார்பகம் என்பதுதான் கிடைமட்ட நீட்டிப்பு ஆகும். X tends to infinity எனும்போது y tends to plus or minus infinity ஆகும். எனவே வளைவரையானது முதல் மற்றும் நான்காம் கால் பகுதியில் மட்டும் உள்ளது. மூன்று. வெட்டுத்துண்டுகள். வளைவரையின் சமன்பாட்டில் x equal to zero என பிரதியிட y equal to zero என கிடைக்கின்றது. எனவே y வெட்டுத்துண்டு equal to zero. வளைவரையின் சமன்பாட்டில் y equal to zero என பிரதியிட x equal to zero என கிடைக்கின்றது. எனவே x வெட்டுத்துண்டு equal to zero. நான்கு. ஆதி. வளைவரையின் சமன்பாடானது x equal to zero, y equal to zero களை நிறைவு செய்கின்றது. எனவே வளைவரையானது ஆதி வழியே செல்கின்றது. இரண்டு.
சமச்சீர் சோதனை.
வளைவரையின் சமன்பாட்டில் y ற்கு பதிலாக மைனஸ் y என பிரதியிட வளைவரையின் சமன்பாடு நிறைவு செய்யப்படுகின்றது. எனவே வளைவரையானது x அச்சினை பொறுத்து சமச்சீரானது. மூன்று. தொலைத்தொடுகோடு. வளைவரையின் சமன்பாட்டில் x ற்கு பிளஸ் இன்ஃபினிட்டி என பிரதியிடும்போது மட்டும்தான் y ஆனது பிளஸ் ஆர் மைனஸ் இன்ஃபினிட்டியை நெருங்குகின்றது.
இதன் மறுதலையும் உண்மையாகும். எனவே வளைவரைக்கு தொலைத்தொடுகோடுகள் கிடையாது.
நான்கு. ஓரியல்பு தன்மை. முதலில் y equal to root of two x power three by two எனும் கிளையினை எடுத்துக்கொள்வோம். X greater than zero எனும்போது dy by dx greater than zero ஆகும். Therefore x greater than zero எனும்போது y equal to root of two x power three by two எனும் கிளையானது ஏறும் சார்பு ஆகும்.
இரண்டு. Y equal to minus root of two x power three by two எனும் கிளையினை எடுத்துக்கொள்வோம். இங்கு x greater than zero எனும்போது dy by dx less than zero ஆக உள்ளது. எனவே y equal to minus root of two x power three by two எனும் கிளையானது x greater than zero எனும்போது இறங்கும் சார்பு ஆகும். ஐந்து. சிறப்பு புள்ளிகள். ஜீரோ கமா ஜீரோ என்பது வளைவு மாற்ற புள்ளி அல்ல.